ஹலோ, நமஸ்காரம் அனைவருக்கும். நோயாளிகள் எங்களுக்கு கேட்கிறார்கள், psoriasis சரியாகிவிட்டதா, வாழ்க்கை முறையை மாற்ற முடியுமா அல்லது பழையபடி சாப்பிட முடியுமா என்று. மேலும் psoriasis வராமல் இருக்க என்ன வேண்டும் என்பதையும் கேட்கிறார்கள். ஆகவே நான் டாக்டர் மேகா சதுர்வேதி இன்று உங்களுக்கு கூற வந்துள்ளேன். உங்கள் psoriasis சிகிச்சை பெறும்போது சரியாகிவிட்டாலும் உங்கள் மயூன் சிஸ்டத்தை எந்த ஒரு விஷயத்திற்கும் அளிக்கக்கூடாது. அது அதை தூண்டக்கூடும். தூண்டுதலுக்கு என்னென்ன விஷயங்கள் காரணமாக இருக்கலாம் என்றால், அது பால் தயாரிப்புகளால் ஏற்படலாம். பால், தயிர், பனீர், லாக்டோஸ் கொண்டவை. மேலும் மாமிச உணவு, அதிக அளவில் ஜங்க் மற்றும் செயற்கை உணவு, மது உட்கொள்வதாலும் psoriasis ஏற்படலாம். அதனால் நீங்கள் எப்போதும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து இந்த நான்கு விஷயங்களை நீக்க வேண்டும். எனவே நீங்கள் பால் தயாரிப்புகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது உண்மையில் தவறானது. நீங்கள் பாலை நிறுத்த வேண்டும் என்றால் மற்றும் மாற்றத்திற்கு பேச வேண்டும் என்றால் ஆடு பசு பாலை நிறுத்தி சோயா பால், தேங்காய் பால், முந்திரி பால் எடுத்துக்கொள்ளலாம். தயிர் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் வெள்ளை மக்கனின் சான் எடுத்துக்கொள்ளலாம். பனீர் எடுத்துக்கொள்ள விரும்பினால் டோஃபு எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் psoriasis மீண்டும் ஏற்படாது. மேலும் மாமிச உணவுகளை, அதாவது சிவப்பு இறைச்சி, மாட்டிறைச்சி, பீப் போன்றவற்றை உண்ணினால் அதை முற்றிலும் நிறுத்த வேண்டும். ஏனெனில் இத்தகைய எந்த ஒரு பொருளும் உங்கள் உடலில் சென்றால் அது psoriasis மீண்டும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. காரணம் என்னவென்றால், வீட்டில் எடுத்துக்காட்டாக மோமோ சாப்பிட விரும்பினால் நீங்கள் வீட்டில் வெட்டு மோமோ செய்து காய்கறிகள் சேர்க்கலாம். நீங்கள் சவுமின் சாப்பிட விரும்பினால் நீங்கள் வீட்டில் உண்டான மாவு நூடுல்ஸ் கொண்டு காய்கறிகள் சேர்த்து செய்யலாம். வெனிகர் சேர்க்க வேண்டாம். இப்படி மாற்றங்களை நீங்கள் தேட வேண்டும். மேலும் உங்கள் ஜங்க் உணவுகளை, வெளியில் விற்பனை செய்யப்படும் பொருட்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவற்றில் உள்ள பாதுகாப்பு மற்றும் செயற்கை ரசாயனங்கள் உங்கள் psoriasis கெட்டியாக்கலாம். வெளியில் உள்ள உணவு, நாங்கள் தினசரி அடிப்படையில் இதை உண்ணினால் நமக்கு எந்த ஒரு சிக்கலும் ஏற்படும். நீங்கள் மென்மையான பானங்கள் மற்றும் கஃபைன் உள்ள பானங்களை அதிகமாக உண்ணக்கூடாது.
இதனால் உங்கள் காய்ச்சல் அதிகரிக்கலாம். நீங்கள் மது குடிக்கக்கூடாது. இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் நீங்கள் சரியாகி விடலாம். ஆனால் உங்கள் மயூன் சிஸ்டத்தை தூண்டினால் உங்கள் psoriasis மீண்டும் வரலாம் அல்லது மீண்டும் ஏற்படும். ஒரு முறை சரியாகிவிட்ட பிறகு நீங்கள் அல்லது எந்த ஒரு மருத்துவர் அதை சரி செய்தால் அவர்கள் தங்கள் வேலை முடிந்தது. இப்போது நீங்கள் உங்கள் பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் psoriasis மீண்டும் வர வேண்டுமா அல்லது வர வேண்டாமா? நீங்கள் psoriasis இல்லாமல் இருக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் நல்ல உணவு உண்ண வேண்டும் மற்றும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் psoriasis இருந்து எப்போதும் காப்பாற்றப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் பொறுப்பை எடுத்துக்கொள்ள முடியுமானால் நீங்கள் எப்போதும் நல்ல உணவு உண்ண வேண்டும் மற்றும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் பொறுப்பை எடுத்துக்கொள்ள முடியாவிட்டால் நீங்கள் மருத்துவரிடம் கேள்வி கேட்க வேண்டாம், இந்த நோய் மீண்டும் வராது என்று. இது மீண்டும் வருகிறதா என்றால் கீழே உள்ள எண்ணிற்கு என்னுடைய குழுவுடன் பேசுங்கள். எங்களை சந்திக்க வாருங்கள். இந்த நோயை எப்போதும் முடிக்கலாம். நன்றி மற்றும் கவனமாக இருங்கள்.